ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to the channel T N P S C notifications. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நாம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சிலேருந்து என்ன புதுசாக தகவலை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா T N P S C group two two A எக்ஸாமுக்கான notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் details தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு முக்கியமான நாள் மற்றும் நேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு அறிவிக்கை நாள் அப்படின்னு சொல்லி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னையிலிருந்தே நீங்கள் வந்து இந்த T N P S C group two two A எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்த மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது அப்ளை பண்ணும்போது மிஸ்டேக் இருந்துச்சு, இதில் தப்பாக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை திருத்துறதுக்கான டை டேட்டுமே கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் வந்து திருத்திக்கலாம். அதுக்கப்புறம் முதல் நிலை தேர்வு நடைபெறும் நாள், அதாவது குரூப் டூ டூ எக்ஸாம் வந்து குரூப் ஃபோர் மாதிரி ஒரே எக்ஸாமாக நடக்காது. முதன்மை தேர்வு, முதல் நிலை தேர்வு, முதன்மை தேர்வு அப்படின்னு ரெண்டு விதமாக நடக்கும். அதில் இந்த முதல் நிலை தேர்வு நடைபெறும் நாள் எப்போ அப்படின்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எந்த ஒரு எக்ஸாமுக்குமே மூணு மாதம் வந்து படிக்கிறதுக்கு டைம் கொடுப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து மூணு மாதம் கழிச்சு தான் எக்ஸாம் வைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த எக்ஸாமுக்கும் ஒன்பதாவது மாதம் பதினாலாம் தேதி வந்து முதல்நிலை தேர்வு. அதுக்கப்புறம் முதன்மை தேர்வு எப்போ அப்படின்னு சொன்னால் இந்த முதல்நிலை தேர்வுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களே அப்போம்போது தான் இதுக்கான டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸாம்களுக்கு இதெல்லாம் கொண்டு போகணும், கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் போய் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபுல்லாக சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. அப்புறம் பதவிகள் மற்றும் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூணாவது, அதாவது ஒவ்வொரு பதவிகளும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும்ல, அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குரூப் டூ பணிகள், அதாவது group two two A, group two வந்து interview post, group two A வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, இன்டர்வியூ கிடையாது. இந்த குரூப் டூ இதில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னா ஐநூற்றி ஏழு வேக்கன்சி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் குரூப் டூ ஏல வந்து மொத்தம் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது வேக்கன்சிஸ் இருக்குது. சரிங்களா? மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து இந்த முறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே, அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே உள்ள வேக்கன்சிஸை எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சிஸ், அதாவது உங்களுக்கு எந்த துறையில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு இருப்பீங்க. ஏதாவது ஒரு முக்கியமான துறையில், உங்களுக்கு பிடிச்ச துறையில், அந்த இதுலேயும் ஒவ்வொரு வேக்கன்சிஸாக தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குதுன்னு அதை பார்த்துக்கோங்க.
அப்புறம் கீழே வயது வரம்பு அப்படின்னு சொல்லி ஏஜ் லிமிட்டட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே தனித்தனியான ஒவ்வொரு போஸ்டிங்ஸ்க்குமே தனித்தனியான ஏஜ் லிமிட்டை வந்து இந்த முறை கொடுத்துருக்காங்க. அதாவது குறைஞ்சபட்ச ஏஜ் லிமிட்டடு, அடுத்து அதிகபட்ச எக்ஸ் ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சில இதுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், சில இதுக்கு இருபது, சில இதுக்கு இருபத்தாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத இல்லை உங்களுக்கு எவ்வளோ ஏஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கீழே கல்வி தொகுதி, தொழில்நுட்ப தொகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை பற்றி கொடுத்துருக்காங்க. குரூப் டூ எக்ஸாமை பொறுத்தளவில் எல்லாத்துக்குமே எப்படியும் கம்பல்சரி டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் எல்லா முக்கால்வாசி போஸ்டிங்ஸ் வந்து ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். மித்த சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து இந்த டிகிரி தான் படிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்குமே தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. குரூப் டூ, டூ ஏ அப்படின்னு ரெண்டுத்துக்குமே உள்ள போஸ்டிங்ஸில் உள்ளதுக்கு தனித்தனியான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் கீழே தேர்வு முறை திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குரூப் டூக்கான பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது முதல் நிலை தேர்வு, முதன்மை தேர்வு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு ஜிகேலேருந்து எழுபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். இது வந்து எவ்வளோ என்ன ஸ்டாண்டர்ட்னா பட்டப்படிப்பு, அதாவது டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்புறம் மனத்திறன், மனக்கணக்கு, நுண்ணறிவும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ், த அதாவது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வைப்பாங்களா, அது எல்லாம் சேர்த்து வந்து பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கும். தமிழ் வந்து நூறு கொஸ்டின், இந்த திறனறிவும் மனக்கணக்கு, நுண்ணறிவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். மொத்தம் முந்நூறு மார்க்குக்கு நடக்கும். மூணு மணி நேரம் எக்ஸாம், சரிங்களா? இது வந்து கொள்குறி வகையில் தான் இருக்கும். அதாவது ஆப்ஷன்ஸு கொடுத்து தான் இருக்கும், நாலு ஆப்ஷன்ஸு. ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுவீங்களா, அதே மாதிரி மெத்தடில் தான் இது இருக்கும். அப்புறம் குரூப் டூலே முதன்மை தேர்வு எப்படி அப்படின்னா தாள் ஒன்று, தாள் ரெண்டு அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்கும். தமிழ் மொழி தகுதி தேர்வு, அடுத்து பொது அறிவு அப்படின்னு ரெண்டு இருக்கும். இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்டில் இருக்கும். பொது அறிவு வந்து பட்டப்படிப்பு ஸ்டாண்டர்டில் இருக்கும், சரிங்களா? இதுக்குமே மூணு மூணு மணி நேரம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் தேர்வு முறை எப்படி அப்படின்னா விரைந்துரைக்கும் வகை, அதாவது ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்காது. இது வந்து விரிவாக நீங்கள் எடுத்து, அதாவது ப்ராக்டிக்கல் நம்ம எக்ஸாம் எழுதுவோம்ல ஸ்கூலில், அது மாதிரி நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குரூப் டூ ஏக்கும் தனியாகவே கொடுத்துருக்காங்க. தாள் ஒன்று வந்து தமிழ் தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பொது அறிவு, நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு திறன், அடுத்து மொழி, பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம், இது எல்லாமே பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கும். இதில் நூறு கொஸ்டின்னு. அப்புறம் நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு வந்து நாற்பது கொஸ்டின்னு. அதுக்கப்புறம் பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அது வந்து அறுபது கொஸ்டின் இருக்கும். மொத்தம் இரநூறு கொஸ்டின்னு, முந்நூறு மார்க்கு. ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, மூணு மணி நேரம் எக்ஸாமு.
இது வந்து கொள்குறி வகையில் தான் இருக்கும். அடுத்து கணினி வழி தேர்வு, சரிங்களா? நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி இருக்காது. இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி கணினியில் நீங்கள் கம்ப்யூட்டரில் எழுதுகிற மாதிரி இருக்கும். Computer based test. Group two ஏக்கு வந்து ஒரே டெஸ்ட்டு தான், முதன்மை தேர்வு மட்டும் மட்டும்தான், சரிங்களா? முதல்நிலை தேர்வு கிடையாது. அப்புறம் கீழே எப்படி அப்ளை பண்ணுறனா, என்ன ஃபோட்டோ சைஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு மையம், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஹால் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் டூ டூ எக்ஸாமுக்கான சிலபஸுமே கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.